ஒரு அம்மா எனக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறாங்க. என் குழந்தையோட நான் தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கிறேன், என்ன பிரச்சனை? ஐயா, இன்ஸ்டாகிராமில் டெய்லியும் இரநூறுவா சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஆடு பார்த்தேன். அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் என்னை join பண்ண சொன்னாங்க. join பண்ணேன். ஆல்ரெடி join பண்ணவங்களாம் டெய்லி எனக்கு இந்த மாதிரி இரநூறுவா வருதுன்னு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நம்பிக்கையில் முதல்ல முப்பத்தாறாயிரம் கட்ட சொன்னாங்க. முப்பத்தாறாயிரம் கட்டிட்டா டெய்லி இரநூறுவாங்கிறது நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. அதனால நான் முப்பத்தாறாயிரம் கட்டினேன். அப்புறம் சொன்னாங்க, இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் சேர்த்து கட்டினீங்கன்னா ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால என் ஹஸ்பண்ட்கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கி இந்த தொள்ளாயிரம் ரூபா டெய்லி வர மாதிரி பிளானுக்குள்ள நான் உள்ளே போனேன். ஒரு எட்டு நாள் தொடர்ந்து எனக்கு பணம் கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு லேடி அதே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, உங்க சிபில்லாம் செக் பண்ணி பார்த்தோம், நீங்க என்ன பண்ணுங்க, இன்னும் ஒரு எழுபத்தையாயிரம் கட்டுங்க, கட்டுனீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் ஆயிரத்தி எழுநூறுவா வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆயிரத்தி எழுநூறுவா வந்தா நம்ம ஹஸ்பண்டே வேலைக்கே போக தேவையில்லையே, அந்த குழந்தைய வச்சுட்டு நாமளும் வேலைக்கு போனான்னு இருந்தோமே, அதுவும் முடியாது, அப்ப இது ஒரு பெட்டர் பிளானா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வாங்கி இந்த பணத்தையும் கட்டுறாங்க. கட்டுனப்ப ஒரு கொஞ்ச நாள், ஒரு நாலு நாள் வந்து இந்த பணம் வந்துகிட்டு இருக்குது, அப்படியே ஸ்டாப் ஆகுது. இந்த அம்மாவுக்கு ரொம்ப பயம் வருது. என்ன ஆச்சுன்னு கேட்குறப்ப, நாங்க இந்த பணத்தை அப்படியே ஒரு ஷேர் மார்க்கெட்ல போட்டோம். அப்படி போட்டப்ப அங்க எங்களுக்கு இப்ப லாஸ் ஆகிக்கிட்டு இருக்குது, அதனால இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் எங்களுக்கு பணம் வரும், வந்தப்ப உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம், பதினஞ்சு நாளுக்கு உங்களுக்கு பணம் வராதுன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த அம்மாவும் சரி ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்றாங்க. அதன் பிறகு கான்டாக்ட் பண்றாங்க. இல்ல எங்க ஷேர் மார்க்கெட் இன்னும் டவுன்ல தான் இருக்கு, இப்போ உங்களால கொடுக்க முடியாது, அப்படி உங்களுக்கு எமர்ஜென்சியா வேணும் அப்படின்னா நாங்க இன்னொரு ஷேர்ல நாங்க இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கு எங்களுக்கு இப்போ பணம் பற்றாக்குறையா இருக்கு, நீங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அம்மா ரெண்டு லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படியே பதினெட்டு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. இந்த அம்மா எங்கிட்ட எனக்கு கோவம் வந்துருச்சு. என்னன்னா, நீ டெய்லியும் இரநூறுவா கிடைச்சா போதும் தானே இந்த குள்ளேயே போன, உங்கள்கிட்ட ஏது இந்த பதினெட்டு லட்ச ரூபா பணம்? ஐயா, என் ஹஸ்பண்டுக்கு தெரியாம என் நகையெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டேன், அவங்க என்ன பேசுறாங்கன்னே தெரியல, எப்படியும் என்னை கன்வின்ஸ் பண்ணி இந்த பணம் கொடுத்தீங்கன்னா மொத்த பணமும் வந்துடும், இந்த பணம் கொடுத்தீங்கன்னா மொத்த பணமும் வந்துடும், இப்படியே என்னை கூட்டிகிட்டே போய் பதினெட்டு லட்ச ரூபா இப்போ உள்ள போய் லாக் ஆயிருச்சு. இதுல பத்து லட்ச ரூபா என்னுடைய பணம், எட்டு லட்ச ரூபா வெளியே வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த விஷயம் என் நகையை வித்ததும் என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது, வெளியே எட்டு லட்ச ரூபா வாங்கினதும் என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது. ஆமா, என்னாலேயே பத்தாயிரம் ரூபாய் என் மனைவிக்கு தெரியாம வாங்க முடியல, நீ எப்படிம்மா பதினெட்டு லட்ச ரூபா நீ வெளியே வாங்கின, என்ன சொல்லி நீ வாங்கின? இல்ல எங்க அம்மாவோடைய பத்திரமெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நான் தரேன்னு சொல்லி அவங்க கிட்ட வாங்கினேன். மொத்த சொத்தையும் ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இருந்தே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப பணம் கொடுத்தவங்களாம் நெருக்கடி பண்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த நியூஸ் வந்து என் ஹஸ்பண்டுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், நான் ஒரு பிரச்சனையில இருக்கேன், kelakkiyar சித்தர்ட்ட நீங்க வேண்டிக்கோங்க. ஒரு நிதர்சனம்னு ஒண்ணு இருக்கு, யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குங்க, நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க எதுக்காக போனீங்க? இருநூறு ரூபாய்க்காக போனீங்க. ஏன் பதினஞ்சு லட்ச ரூபாய் உள்ள விட்டீங்க? இப்போ kelakkiyarsiddhar வந்து காப்பாத்தணும், கடவுள்கிட்ட உங்களுக்கு இரக்கம் கிடைக்குது, நீங்க காப்பாற்றப்பட்டுட்டீங்கன்னே வச்சுக்கோங்க, இதெல்லாமே நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணி இதெல்லாமே நடக்குது. ஆனா இது ஒரு பேராசையினுடைய உச்சம் தானே.
முன்பின் தெரியாத ஒருத்தனை நம்பி நீங்க எப்படி பதினெட்டு லட்ச ரூபா கொடுத்தீங்க? எதன் பேசிஸ்ல கொடுத்தீங்க? இந்த கோயில் கட்டுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா நான் பேங்க்ல லோன் கேட்டேன். என்ன கொலாட்ரல் வச்சிருக்கீங்கன்னு அவன் என்ன கேட்கிறான். கொலாட்ரல் இருந்து நான் ஏன் உன்னை வந்து பாக்குறேன், நானே அதை வச்சு வாங்கிக்க மாட்டேனா? கொலாட்ரல் இல்லாம உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா லோன் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபா பணம் எனக்கே பேங்க்ல லோன் தர மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்குறதுக்கு உண்மையாலுமே சிரமப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க பதினெட்டு லட்ச ரூபாய் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்துச்சு. நான் என்ன பண்றேன்னா, நானும் தான் நினைச்சேன், எனக்கு பதினெட்டு லட்ச ரூபா கடன் கொடுக்கறதுக்கு ஒருத்தன் கூட இல்லையே, உன்னை நம்பி ஒருத்தன் பதினெட்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய பொன்னான வாய்ப்பு, அந்த அளவுக்கு உன்னை மதிச்சிருக்காங்க, அதுல போய் நீ துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு ஒரு கோபம் வந்துச்சு. இருந்தாலும் இப்ப குழந்தை வேற இருக்கு, தற்கொலை பண்ணிக்கிற பண்ணாத, வாழ்க்கை மாறும், வெயிட் பண்ணு, சைபர் கிரைம்ல நீ கம்ப்ளைண்ட் பண்ணு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதைப்படி கேளுங்க. எப்படி நீ மட்டும் ஏமாந்துருக்க மாட்ட, உன்ன மாதிரி ஒரு கூட்டம் ஏமாந்துருக்கும், கிடைக்கிற பணம் கிடைக்கட்டும் அப்படின்னு. இத மாதிரி டெய்லியும் கோயில்ல வந்து சொல்ற கதைகள் ஆயிரம், அத்தனை வித்தியாச வித்தியாசமா ஏமாந்துருக்காங்க. நீங்க என் கூட நில்லுங்க, நான் நட என்னன்னா அதை எப்படி இப்படி ஒரு பெண் சொல்லும் போது இதை எப்படி ரெக்கார்ட் பண்ணி வீடியோவா போட முடியும்? அப்ப இது வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இதை திரும்ப திரும்ப காதுல கேட்டு என்னால கோயிலே நிக்க முடியல. ஃபுல்லா நெகட்டிவ் தான் வந்து சொல்றவங்க எல்லாரும் இப்படி பணத்தை ஏமாந்தேன். ரெண்டரை கோடி ரூபாய் பிட்காயின்ல ஒருத்தர் ஏமாந்துருக்காரு. பதினஞ்சு லட்ச ரூபாய் ஒருத்தர் இவர் வீட்டு டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போய் இன்னொரு பக்கம் அடமானம் வச்சு அப்படி தொலைச்சிருக்கிறாரு. அவர் எஸ்கேப்பு, இவர் வீடு வந்து ஜப்திக்கு வந்துருச்சு. நம்பிக்கையின் பேர்ல, ஃப்ரெண்டுங்கிற பேர்ல பண்ணணுங்காட்டி ஏகப்பட்ட ஸ்டோரி. இப்போ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நீங்களே பிரச்சனை இருக்கிறங்காட்டி தான் இந்த வீடியோவையே பார்க்குறீங்க. இதுதான் உண்மை. இப்படி உங்க வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கும். இதை மாதிரி டெய்லியும் ஸ்கேம்ங்கிறது இன்னைக்கு பயங்கரமாயிருச்சு. ரெண்டாவது இன்ஸ்டண்டா ஏமாத்துறாங்க. என்னால் அதை வந்து ஜீரணிச்சுக்கவே முடியல. எதன் பேசிஸ்ல நீங்க உனக்கு முன்பின் பார்க்காத ஒருத்தர் அந்த பக்கம் அந்த ஃபோனுக்கு பின்னாடி யார் இருக்கானே உங்களுக்கு தெரியாது, அவனை நம்பி பதினெட்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்க, எப்படி உங்களை பிரைன் வாஷ் பண்ணியிருப்பான், என்ன சொல்லியிருப்பான்? இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஒருத்தனுக்கு ரீசார்ஜ் பண்றேன்னு சொல்லிட்டு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஏமாத்திருக்காங்க ரீசார்ஜ் பண்ற சொல்லி. இது சதுரங்க வேட்டையை விட இதெல்லாம் மோசமா இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கேம். கடைசியா நீங்க வந்து கடவுள்கிட்ட நிக்கிறீங்க, நீங்க எல்லாம் மந்திரம் சொல்லி உங்களுக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறலன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு தான் எனக்கு வருத்தமா இருக்குது. நீங்க நியாயமே இல்லாத ஒரு விஷயத்த கேட்குறீங்க, நீங்க தொலைச்சிட்டீங்க பணத்தை. நீங்க ஒருத்தனை நம்பி ஏமாந்து நஷ்டம் ஆயிருச்சு, அவன் உங்களை ஏமாத்திட்டு பணத்தை எடுத்துட்டு போயிட்டான். அந்த பணத்தை போய் நீங்க கடவுள்கிட்ட கேட்டு இப்ப கடவுள் உங்களுக்கு வந்து மிராக்கிள் பண்ணணும் அப்படின்னு என்ன தெரியுமா, செத்தவனை உயிரோட எழுப்புற மாதிரி ஜி பூம்பா போட்டு ஜைன்னு பணத்தை வர வைக்கிற மாதிரி தான் பண்ணணும். ஏன்னா நீ வேலைக்கு போகல, உங்ககிட்ட சொத்து இல்லை, ஒண்ணுமே இல்லை, நீ வேலைக்கு போகவும் மாட்ட. ஏதாவது பெரிய ப்ராஜெக்ட் பண்ணாதான் இங்க பெரிய பணம் கிடைக்கும். அப்படி எதுவும் பெரிய ப்ராஜெக்ட்டும் உன் கையில இல்லை. இன்னைக்கு தேதிக்கு கேளக்கிற உனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா கூரையை பிரிச்சுக்கிட்டு கொட்டணும். இது நடக்குமா? நீ எல்லாம் தான் சொல்லுவேன், நான் வேண்டினேன், ஒரு ஏழு நாள் மந்திரம் சொன்னேன், நாற்பத்தி எட்டு நாள் மந்திரம் சொன்னேன், நடக்கல. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்.
நீ என்ன நியாயமான கோரிக்கை வச்ச உனக்கு நடக்காம போறதுக்கு? இதை நான் பதிவு பண்றது, இந்த மாதிரி முறையில்லாத ஒரு வேண்டுதலை வைக்காதீங்க. உங்களுக்கு வேற வழி இல்லை. உங்க இடம் எனக்கு நல்லா புரியுது. எப்படியாவது இந்த கடவுள் ஏதாவது செஞ்சிட மாட்டாரா? எஸ், நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நிச்சயமா ஏதாவது ஒரு வழியில அப்படி வானத்தை பொறுத்து தான் பணத்தை கொடுக்கட்டுமே, என்ன கெட்டு போயிட போகுது, நானே வேண்டிக்கிறேன். அப்படி மாறட்டும். அப்படி மாறினா இன்னும் இந்த மாதிரி நம்பிக்கை இன்னும் நூறு பேருக்கு வரும் இல்லையா? அப்படி பொத்துட்டு கொடுக்கட்டும், நான் வேணாம்லாம் சொல்லலை. பட் இதுக்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டுக்குள்ள எல்லாருமே வேண்டுதல் பண்ணுங்க. நிச்சயமா kelakkiyarsiddhar உங்களுக்கு உதவி பண்ணுவார்.